ஃபோரில் அந்த syllabus ஆர்டரில் வினைமுற்று பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வினைமுற்று அப்படின்னா என்ன? ஒரு செயல் முற்று பெற்றதை காட்டுவது. திணையையும் காலத்தையும் குறிப்பாலேயோ அல்லது வெளிப்படையாகவோ காட்டும். சரியா? ஒரு செயலையும் காலத்தையும் குறிப்பாலேயோ அல்லது வெளிப்படையாகவோ காட்டும். ஒரு செயல் முற்று பெற்றதை காட்டுவது. இதில் திணை விகுதி பெற்று அது உயர்திணையா அற்றிணையா அப்படிங்கிறதையும், பால் விகுதி ஒன்றன் பாலா பலர்பாலா அப்படிங்கிறதையும் வெளிப்படையாக காட்டும். பொருள் முற்று பெற்ற வினைச்சொல் தான் வினைமுற்று அப்படிங்கிறோம். வினைச்சொல்னா என்ன? ஒரு செயலை குறிப்பது தான் வினைச்சொல் இல்லையா? அந்த செயலானது முடிந்து விட்டது அப்படிங்கிறத காட்டுறது தான் இந்த வினைமுற்று. கண்ணன் ஓடினான் அப்படின்னு சொல்றேன். இப்போ ஓடினான் அப்படிங்கிற ஒரு சொல்லை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த ஓடுதல், அந்த ஓடினான் அப்படிங்கிறத ஓடி முடிச்சிட்டான், ஓடிட்டான், முன்னாடியே ஓடிட்டான் அப்படிங்கிறத காட்டுது. உயர்திணை, ஆண் பால் அப்படிங்கிறதெல்லாம் காட்டுச்சா? ஓடினான், முன்னாடி ஓடிட்டான், அதனால அது இறந்த காலம் அப்படிங்கிறதையும் காட்டுச்சு. அதுதான் வினை முற்று. ஒரு செயல் முற்று பெற்றதை உணர்த்துவது தான் வினை முற்று அப்படின்னு சொல்றோம். வினை என்பது ஒரு செயலை குறிப்பது, செயல் முற்று பெற்றதை குறிப்பது வினை முற்று. இந்த வினை முற்று தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அப்படின்னு ரெண்டா சொல்லலாம். தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா என்ன? அது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு இது எவ்வகையான வினைமுற்று கண்டுபிடி அப்படின்னு தான் கேட்பாங்க கேள்வி. சரியா? இப்போ இந்த தெரிநிலை வினைமுற்று அப்படிங்கிறது செய்பவர், கருவி, நிலம், செயல், செய்பொருள், காலம் இவை ஆறனையும் வெளிப்படையாக காட்டும். அப்படி வெளிப்படையாக காட்டக்கூடியது தான் தெரிநிலை. தெளிவா தெரிகிறது, வெளிப்படையா தெரிகிறது. அதுக்கு பேர் தான் தெரிநிலை வினைமுற்று. இப்ப நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்றேன் பாருங்க, வனைந்தான் அப்படின்னு நான் சொல்றேன். வனைதல்ங்கிறது என்ன? பானை செய்கிற வேலையை தான் வனைதல் அப்படிங்கிற மரபு சொல்லால சொல்றோம் இல்லையா? அப்ப வனைதல்ங்கிறது பானை செய்கிறது. பானை யார் செய்வா? குயவன் தான் செய்வான். அப்ப பானை செய்யறதுக்கு என்ன வேணும்? மண்ணு வேணும். அதுக்கு என்ன கருவி வேணும்? அந்த குயவன் படு பயன்படுத்துகிற குடம் செய்வதற்கு, அந்த பானை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய கருவிக்கு பேரு திருவை அப்படின்னு பேரு, இல்லை சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருவியும் அங்கே பயன்படுது. அப்படி வனைதல் அப்படிங்கிற தொழிலை செய்யறதுக்கு இதெல்லாம் தேவை அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியுது இல்லையா? அப்போ அதில் என்ன என்ன தெரியுது? செய்பவர் யாரு? குயவன் தான் பானை செய்வார்.
கருவி என்ன? அந்த திருவை, திருவையும் களிமண்ணும் தான். அதை ப கருவி, அந்த திருவை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த க கருவி தான். நிலம் எங்கே செய்வார்? குயவன் அவரோட வீட்டையோ வீட்டை ஒட்டி இருக்கக்கூடிய தோட்டத்தில் தான் செய்ய போகிறார். அதுதான் அங்கே நிலம். செயல், அந்த வனைதல் அப்படிங்கிற ஒரு செயல், அந்த வேலையை தான் செயல் நம்ம செய்கிறோம். செய்பொருள் என்னத்தை செய்கிறாரு? பானையை செஞ்சிருக்கிறாரு. காலம், வனைந்தான் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ அது இறந்த காலம். அதே போல தான் இப்போ இது எல்லாத்தையுமே வெளிப்படையாக காட்டுது இல்லையா? அதனால தான் இது தெரிநிலை வினை முற்று. இப்போ அதே போல பாருங்க, இன்னொரு எடுத்துக்காட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாணவி கட்டுரை எழுதினாள் அப்படின்னு நான் ஒரு சென்டென்ஸ் சொல்கிறேன். அப்போ இதில் செய்பவர் யாரு? மாணவி. செய்யப்படும் பொருள் என்ன? கட்டுரை. செயல் என்ன? எழுதுதல். சரியா? செய்பொருள் என்ன? கட்டுரை. சரியா? அது கருவி என்ன பயன்படும்? எழுதணும் அப்படின்னாலே பேப்பர் வேணும், பேனா வேணும், பென்சில் வேணும். அது நமக்கு நல்லாவே தெரியும். நிலம் என்ன? அவங்க மாணவி வந்து பள்ளிக்கூடத்தில் ஒன்று எழுதியிருக்கலாம், அல்லது வீட்டில் வந்து ஹோம்ஒர்க்காக எழுதியிருக்கலாம். பள்ளி அல்லது வீடு ஏதோ ஒன்று தான் அதில் நிலமாக இருக்குது. செயல் என்ன? எழுதுதல் தான். இப்போ இதில் எல்லாமே வெளிப்படையாக வருதா? அதனால தான் இது தெரிநிலை வினைமுற்று. இப்போ அதே போல தான் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்களேன். உழவன் நிலத்தை உழுதான். இதை நீங்களே பாருங்க. இதில் செய்பவர் யாரு கண்டுபிடிச்சிட்டிங்களா? உழவன் தான் செய்பவர். கருவி என்ன? உழுதல் அப்படின்னால அவனுக்கு ஏற்கலப்பை வேணும் தானே. அப்போ உழுதலால் அது இருந்தால் தானே உழ முடியும். அது தெரியுது தானே நமக்கே. அதுதான் கருவி. நிலம், அதான் நிலத்தை தான் உழுதான். அடுத்து செயல் என்ன? உழுதல் அப்படிங்கிறது தான். நிலத்தை உழுதல் அப்படிங்கிற செயல் தான் இங்கே செயலாக வருது. செய்பொருள் என்ன? நிலத்தை உழுதல், நிலம் தான் செய்பொருளாக வருது. காலம் உழுதான் அப்படின்னு இருக்கிறதுனால அது இறந்த காலமாக இருக்குது. இவ்வாறாக தெரிநிலை வினைமுற்று என்பது செய்பவர், கருவி, நிலம், செயல், செய்பொருள், காலம் ஆகிய ஆறனையும் வெளிப்படையாக காட்டுவது, நமக்கே தெரிகிற மாதிரி உணர்த்துறது தான் தெரிநிலை வினைமுற்று. இப்போ உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக இருக்கிறது குறிப்பு வினைமுற்று. இந்த குறிப்பு வினைமுற்று என்ன அப்படின்னா, இந்த குறிப்பு வினைமுற்று காலத்தை வெளிப்படையாக காட்டவே காட்டாது. எதை காட்டாது? காலத்தை காட்டாது. உங்களுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க, குறிப்பு வினைமுற்று எதை வெளிப்படையாக காட்டாது அப்படின்னு கேட்பாங்க. அல்லது காலத்தை வெளிப்படையாக உணர்த்தாதது எந்த வகையான வினைமுற்றுன்னு கேட்பாங்க. அப்ப குறிப்பு வினைமுற்று காலத்தை வெளிப்படையாக காட்டாது. இப்ப அந்த வெளிப்படையாக காட்டாது, சரி, காலத்தை காட்டாது, வேற எதை காட்டும்? நமக்குள்ள ஒரு கொஸ்டின் வருதா? அப்ப பொருள், காலம், சினை, இடம், குணம், தொழில் இதெல்லாம் காட்டும்.
பொன்னன். இந்த இந்த இங்கே இந்த காலத்தையும் இந்த காலத்தையும் நீங்கள் வந்து குழப்பிக்க கூடாது. இப்போ பாருங்களேன், பொன்னன் நான் சொல்கிறேன், பொன்னை உடையவன். அவன் இறந்த காலத்தில் பொன்னை உடையவனா, நிகழ்காலத்தில் இருக்கிறதா, எதிர்காலத்தில் இருக்கானா, அந்த காலம்தான் இந்த காலம். சரி, காலத்தை வெளிப்படையாக காட்டாதுன்னு சொன்னது. இப்போ அடுத்தது பாருங்க, இங்கே காலம் கார்த்திகேயன் சொல்கிறேன். அவன் கார்த்திகை மாசத்துல பிறந்தான், அதனால அவன் கார்த்திகேயன். இது வந்து நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம்னா கிடையாது. அடுத்து சினை. சினைனா உறுப்பு. கண்ணன் ஒருத்தர் பேர் வச்சிருக்கோம். ஏன்? அழகிய கண்களை உடையவன், அவனுக்கு தான் கண்ணன். கண்ணகி, கண்களால் சிரிக்கக்கூடிய இயல்பை உடைய பெண், அவளுக்கு தான் கண்ணகின்னு பேர் வைக்கிறோம். அப்ப அந்த சினை என்பது உறுப்பு. உறுப்பை வெளிப்படையாக காட்டுதா? அடுத்து பாருங்க, இடம். வடநாட்டார், தென்னாட்டார், தெற்குத்தியான், வடக்கத்தியான் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அவங்க பிறந்த இடத்தை அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கு சொல்லப்படுது. அது இடத்தை வெளிப்படையாக காட்டுது. அடுத்து குணத்தை காட்டும். குணம்னாலும் பண்புனாலும் ஒண்ணுதான். வெள்ளையன் வந்துட்டானா, கருப்பை வந்துட்டானா அப்படின்னு கேட்குறோம். நம்ம வீட்டில் வளர்க்குற மாட்டுக்கு கூட அப்படி செல்ல பேர் வைக்கலாம் இல்லையா? கருப்பன், வெள்ளையன், சிவப்பன் அப்படிலாம் பேர் வைக்கிறோம். அவங்களுடைய நிறத்தை அடிப்படையாக வைத்தது, குணத்தை அடிப்படையாக வைத்தது. நல்லவன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல குணத்தை உடையவனை நல்லவன் சொல்றாங்க. இந்த மாதிரி குணத்தை வெளிப்படையாக காட்டக்கூடியது. அடுத்து தொழில். தொழிலை வெளிப்படையாக காட்டும். எழுத்த. நீங்க எங்க வேலை செய்றீங்க? நான் அந்த அரசாங்க ஆஸ்பத்திரி, அந்த அரசாங்க ஆஸ்பத்திரியில் எழுத்தரா பணிபுரிகிறேன்னு சொல்லுவாங்க. எழுத்தர், எழுத்து எழுதுகின்ற வேலையை செய்பவர். இப்போ தச்சர், தச்சு வேலை செய்பவர். கொள்ளர், பொற்கொள்ளர், அந்த வேலையை செய்கிறாங்க. அவங்க செய்கின்ற வேலையின் அடிப்படையை காரணமாக வைத்து அவங்களுக்கு பெயர் அமைவது. இதுதான். இப்ப குறிப்பு வினைமுற்று காலத்தை வெளிப்படையாக காட்ட. இப்ப இங்க பாருங்க, எழுத்தர் தான் சொல்லியிருக்கேன். அவர் கடந்த காலத்துல எழுத்தரா, எதிர்காலத்துல எழுத்தரா, நிகழ் தெரியாது. இப்ப கரியன் கருப்பா இருக்கான், அவன் முன்னாடி கருப்பா இருந்தான், இப்ப சிவப்பா இருக்கான், அப்படி எதுவுமே இல்லை. இப்ப இந்த காலம் என்பது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அதை வெளிப்படையாக காட்டாது. அதுதான் குறிப்பு வினைமுற்றுன்னு சொல்லிட்டோம். இந்த தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, இது இரண்டும் இல்லாம ஏவல் வினைமுற்று, வியங்கோல் வினைமுற்றுன்னு இருக்குது. ஏவல் வினைமுற்று அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏவுதல், நமக்கு முன்னிலையில இருக்கக்கூடியவங்களை பார்த்து கட்டளையிடுறது ஏவுதல். ஒரு பணியை செய்யுமாறு பணித்தல், அதுக்கு பேர் தான் ஏவுதல், கட்டளையிடுதல். இது வந்து ஒருமை ஏவல் வினைமுற்று, பன்மை ஏவல் வினைமுற்றுன்னு வரும். முன்னாடி நிற்கிற ஒருத்தரா இருந்தாக்க தம்பி நீ எழுது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா நீவீர் எழுதுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதான் ஏவல் ஒருமை வினைமுற்று, ஏவல் பன்மை வினைமுற்று அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா இருக்கக்கூடியது வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்றுன்னா என்ன? இது எந்த இடத்துல வரும்? இதனுடைய விகுதிகள் என்ன? வியங்கோள் விகுதிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன் மார்க் கொஸ்டின். வியங்கோள் விகுதிகள் யாவை? அதை ஆப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க, உங்களை செலக்ட் பண்ண சொல்லுவாங்க.
க, இய, இயர், அல் அப்படிங்கிறது தான் வியங்கோள் வினைமுற்று விகுதிகள். வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் என்னென்ன? க, இய, இய, அல் அப்படிங்கிறது தான். இப்போ எடுத்துக்காட்டு சொல்ல, வாழ்க, வாழிய, வாழியர் அப்படிங்கிற இந்த அல் அப்படிங்கிற விகுதி இப்போ நம்ம பயன்படுத்துறது இல்லை. முன்னாடியெல்லாம் நம்ம செய்யுள் பகுதிகளில் பயன்படுத்திக்கிட்டு தான் இருந்திருக்காங்க நம் முன்னோர்கள். இந்த வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் எந்த பொருளில் வரும்? வாழ்த்துதல். மணமக்களை ஒரு திருமணத்துக்கு போகிறோம், மணமக்களை வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கன்னு வாழ்த்துறோம், அந்த வாழ்த்துதல். அடுத்து வைதல், திட்டுறோம், நமக்கு பிடிக்காத ஒரு பகைவனை என்ன செய்கிறோம்? ஒழிக, நீனா உருப்படியாக ஒழிஞ்சு போ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஒழிக அப்படிங்கிற பொருளில் வரும் வைதல். வேண்டல், ஒரு பேனா வேணும், ப்ளீஸ் கொடுப்பா கேட்குறோம் இல்லையா, தருக, சரியா, அது வேண்டல். விதித்தல், விதித்தல்னா ஆர்டர்னு சொல்லுதான், சரியா. அது அந்த பொருள்கள் எல்லாம் என்ன வரும்? வியங்கோள் வினைமுற்று வரும். இப்போ உங்களுக்கு நல்லா இது புரியும்னு நினைக்கிறேன். வினைமுற்று, இந்த வினைமுற்று என்பது முடிந்த வினையை குறிப்பது. இதை முற்று வினை என்றும் சொல்லலாம், வினைமுற்று என்றும் சொல்லலாம். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். செய்பவர், கருவி, நிலம், செயல், செய்பொருள், காலம் இவற்றை வெளிப்படையாக காட்டுவது தெரிநிலை வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று என்பது காலத்தை வெளிப்படையாக காட்டாது. இந்த எடுத்துக்காட்டுகள் எல்லாம் உங்களுக்கு மனசுல பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. நம்ம நாளைக்கு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.